கண்ணெதிரே தோன்றினாள்.
கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். ஒருவேளை என்னோட உயிரை கொடுத்து என் பொண்ணோட உயிரை காப்பாத்த முடியும்னா என் உயிரை எடுத்துக்கோ, என்னோட ஆயுசை எடுத்து என் பொண்ணுக்கு கொடுத்துருன்னு கடவுள்கிட்ட நான் வேண்டுவேன். அனிதாவுக்கு வாழ வேண்டிய வயசு. அவ கல்யாணமாகி சந்தோஷமா குடும்பம் குழந்தைன்னு இருக்கிறத பார்த்து நாம எல்லாருமே சந்தோஷப்படுவோம்னு நினைச்சேன். ஆனா இப்ப
ருத்ரா, நீ இப்படி உடைஞ்சு போய் அழாத. இந்த விஷயம் மட்டும் அனிதாக்கு தெரிஞ்சதுன்னா அவ தாங்க மாட்டா. எல்லாருக்கும் தைரியம் சொல்ற நீயே இப்படி உடைஞ்சு அழுதுகிட்டே இருந்தா அப்புறம் நாங்கெல்லாம் என்ன பண்றது?
அவ முகத்தை நான் பாக்குறப்போ எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வெளியில சிரிச்சிட்டு இருக்கேன் அண்ணி.
ஒரு அம்மாவா உன்னோட வலி என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. யார் யாருக்கும் வாழ்க்கையில நல்லது நடக்குது, ஆனா யாருக்குமே துரோகம் நினைக்காத நம்ம குடும்பத்துக்கும் நம்ம அனிதா செல்லத்துக்கும் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அண்ணி, என் பொண்ணுக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் நான் நிறைவேற்ற ஆரம்பிச்சிட்டேன். இனிமே முழுக்க முழுக்க நான் அனிதா கூடவே தான் இருப்பேன். எனக்காக நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. அனிதா என்ன ஆசைப்படுறாளோ, அவ என்ன கேக்குறாளோ, அவ என்ன நினைக்கிறாளோ, இல்ல அவ என்ன விரும்புறாளோ அது எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்கற மாதிரி உங்ககிட்டயும் சிவா கிட்டயும் அவ தனிப்பட்ட முறையில ஏதாவது கேட்டானா அது எதுவா இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாம நிறைவேத்தி வச்சிருங்க அண்ணி. நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ஐயோ ருத்ரா, என்கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவ வார்த்தைக்கு வார்த்தை என்ன அத்தை அத்தைன்னு கூப்பிட்டாலும் நான் அவளை என் மருமகளா பாக்கல, என் மகளாதான் பாக்குறேன். நான் திவ்யா விட நம்ம அனிதா மேலதான் உயிரே வச்சிருக்கேன். அது உனக்கு தெரியாதா? நீங்க எல்லாரும் உங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீத்துட்டீங்க. ஆனா என்னோட ஆதங்கத்தை எங்க போய் யார்கிட்ட கொட்டி தீக்கிறது தெரியாமலேயே நான் உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? ஒருவேளை அனிதாவை அந்த நிலைமையில பார்க்கும் போது என் உடம்புல உயிர் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ருத்ரா, அனிதாக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நீ நிறைவேத்தினியே, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் இன்னும் நிறைவேத்தாமலே இருக்கு.
என்னன்னு சொல்லுங்க அண்ணி. அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நான் நிறைவேத்துறேன்.
இல்ல ருத்ரா, அனிதா வார்த்தைக்கு வார்த்தை நான் அம்மா மாதிரி இருக்கணும், என் அம்மா மாதிரி வாழணும், என்னோட ரோல் மாடலே அம்மா தான்னு சொல்லுவா. அவளோட பெரிய ஆசையே ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிக்கு எம்டி ஆகணுங்கிறது தான். அந்த கம்பெனினா அவளுக்கு உயிர். அத அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டா. உன்னை பார்த்து பார்த்து அவ வளர்ந்தா. அவ உன்னோட இடத்துக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்டா. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்ல அனிதாவை எம்டி ஆக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுனால பூமி அண்ணனால அனிதாவை எம்டி ஆக்க முடியல. சிவாவே இருக்கட்டும்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. அது பெரிய பிரச்சனையா ஆச்சு. அவளை பொறுத்த வரைக்கும் நீதான் எல்லாமே. அவ இன்னொரு ருத்ராவா மாறணும்னு ஆசைப்பட்டா. ஆனா எதுவுமே நடக்கல.
அண்ணி, அனிதா வெறும் எம்டி இல்ல, அனிதா தான் இந்த ருத்ரா சாம்ராஜ்யத்துக்கு எல்லாமே. இது எல்லாமே அவளோடது தானே அண்ணி. அவ இல்லனா இதெல்லாம் எனக்கு எதுக்கு? என் பொண்ணுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா? நான் பாஸ்கர் கிட்ட சொல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண சொல்றேன். கூட நீங்களும் சிவாவும் இருந்து பாத்துக்கோங்க. இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங் எல்லாம் கூட தேவையில்லை. அனிதா இனிமே எம்டி இல்ல, அனிதா தான் சேர்மன். நாளையிலிருந்து அவ ஆசைப்பட்ட மாதிரி அனிதாவை நம்ம கம்பெனியோட சேர்மன் சீட்ல நான் உட்கார வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். நீ பண்ற இந்த விஷயம் அனிதாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. உன்னையும் அனிதாவையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. பொண்ணை விட்டு கொடுக்காத அம்மா, அம்மாவை விட்டு கொடுக்காத பொண்ணு, இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெருமையா இருக்கு. ருத்ரா, ஒரு தடவை நீ மும்பையில இருந்தப்போ உன் போட்டோ தவறி கீழே விழுந்துருச்சு. அந்த போட்டோ கீழே விழுந்த உடனே பதறி போய் அனிதா அதை எடுத்து, ஐயோ என் மம்மி போட்டோ கீழே விழுந்துருச்சுன்னு அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டா தெரியுமா? அன்னைக்கு ஃபுல்லா அவ சாப்பிட கூட இல்ல. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட உன்னை அனிதாவுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு.
அண்ணி, எவ்வளவு சீக்கிரம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணிடுங்க.
என் பொண்ணு என் கூட இருக்க போற நாள் ரொம்ப கம்மி. அவ எல்லாத்துலயுமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி பண்ணணும். எல்லாம் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா நடக்குது. அவ நேத்து தான் பிறந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு வளர்ந்துட்டா. ஆனா நாளைக்கு அவளுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு நினைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னைக்கு என் பொண்ணுக்கு கடைசி ஒரு நாள் வருதோ அன்னைக்குதான் இந்த ருத்ராவுக்கும் கடைசி நாளா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ருத்ரா,
ஏன்னா என் பொண்ணு இல்லாம இந்த உலகத்துல என்னால வாழவே முடியாது அண்ணி.
சொல்லுங்க மிஸ்டர் சங்கர், இங்க நிக்கிற ரத்னம் தான் சீதாவை கொலை பண்ணதா நீங்க வாக்குமூலம் கொடுத்திருக்கீங்க. அத நீங்க உங்க கண்ணால பாத்தீங்களா? இங்க பாருங்க மிஸ்டர் சங்கர், இது கோர்ட். இங்க சட்டத்துக்கும் உங்க மனசாட்சிக்கும் மட்டும் பயந்தா போதும். மத்தபடி இங்க இருக்கிற யாருக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். சோ எதுவா இருந்தாலும் உண்மைய தைரியமா சொல்லுங்க.
மேடம், அண்ணன் என்கிட்ட அண்ணியை கொலை பண்ண சொன்னது உண்மைதான். ஆனா நான் உங்களை கொலை பண்ணல. அதே மாதிரி அண்ணனும் இந்த கொலையை பண்ணல.
துரோகி, உன்னை நான் என் கூட பிறந்த தம்பி மாதிரி இல்லடா நினைச்சேன். கூட இருந்தே குழி பறிச்சிட்ட. நான் மட்டும் வெளியில வந்தனா நான் பண்ற முதல் கொலை நீதான்டா.
மிஸ்டர் சங்கர், இப்படி பொத்தாம் பொதுவா சொல்லாம சீதா இறந்து போன அன்னைக்கு இவரு உங்ககிட்ட என்ன சொன்னாரு, நீங்க என்ன செஞ்சீங்க, அத கொஞ்சம் தெளிவா இந்த கோர்ட்டுக்கு சொல்லுங்க.
சொல்றேன் மேடம்.
இதான் மேடம் அன்னைக்கு நடந்துச்சு. அண்ணா அண்ணி மேல இருந்த கோவத்துல அவங்கள அடைச்சி வைக்க சொன்னாரு. நானும் அவங்கள அடைச்சி வச்சேன் மேடம்.
ஆனா நீங்க அடைச்சு வைக்க சொன்னதுக்கு பதிலா அவங்கள நீங்க பிளான் பண்ணி கொன்னு இருக்கீங்க, அப்படித்தானே?
ஐயோ மேடம், நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நான் எதையும் மறைக்காம உண்மையை சொல்லிட்டேன். அப்புறம் மறுபடியும் நீ தான் பண்ணியான்னு கேட்டா எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல மேடம்.
இவ்ளோ தெள்ள தெளிவா பேசக்கூடிய நீங்க எதுக்காக அன்னைக்கு ரத்னம் தான் கொலை பண்ணாருன்னு இவரு மேல அபாண்டமா பழி போட்டீங்க?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு மேடம். நான் அண்ணன் கூட ரொம்ப வருஷமா இருக்கேன். அவர் எனக்கு தேவையானது எல்லாமே பண்ணி கொடுத்தாரு, ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு. அப்படி இருந்தாலும் பிஸ்னஸ்ல வர லாபத்தை மொத்தமா அவரே எடுத்துப்பார் மேடம். எங்களுக்கு கொஞ்சம் கூட பணம் கொடுக்கவே மாட்டாரு. ரொம்ப நாளா அண்ணங்கிட்ட மறைமுகமா நாங்களும் கேட்டு பார்த்தோம். ஆனா அவர் எதையுமே கண்டுக்கல. அப்புறம் ஒரு கட்டத்துல இவர் இருந்தாதான் நமக்கு பிரச்சனை, இவர் இந்த பிஸ்னஸ்ல இல்லாம இருந்தா பிஸ்னஸ்ல வர மொத்த லாபமும் நமக்கே கிடைச்சிரும்னு பேசி முடிவெடுத்தோம். அந்த நேரம் பார்த்தா இறந்து போன அண்ணியோட கொலைகேஸ்ல அண்ணன் பேர் அடிபட்டுச்சு. இதுதான் நமக்கு சரியான நேரம்னு முடிவு பண்ணி அண்ணன் மேல இப்படி ஒரு அபாண்டமா பழிய போட்டேன் மேடம்.
சரிங்க சங்கர், அப்ப அப்படி ஒரு முடிவு பண்ண நீங்க இப்ப எதுக்காக எல்லா உண்மையையும் சொல்றீங்க? அப்ப கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் தானே?
ஆமா மேடம், பொய் சாட்சி சொன்ன அடுத்த நாளே அந்த கடவுள் என் அம்மா உயிரை எடுத்துட்டாருன்னு என் மனசாட்சி உறுத்திட்டே இருந்துச்சு மேடம். மறுபடியும் ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா அண்ணனை நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். அவரோட தண்டனையை நான் ஏற்றுக்கணும்னு முடிவு பண்ணேன். அவருக்கு கொடுத்த தண்டனையை நான் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன் மேடம்.
Your honour, ரத்னம் கோவத்துல சீதாவை கொலை முயற்சி பண்ண நினைச்சிருக்காரு. அதே நேரம் சீதாவை குடோன்ல அடைச்சதும் உண்மைதான். ஆனா சீதா அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. அங்க இருந்து தப்பிச்சு போகும்போதுதான் அவங்க இறந்திருக்காங்க. அதுக்குண்டான எவிடன்ஸ நான் முன்னாடியே சப்மிட் பண்ணிட்டேன். நான் மறுபடியும் அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சப்மிட் பண்றேன்.
The court is adjourned.
சிவா, ஒர்க் ப்ரெஷர்லாம் பயங்கரமா இருக்கும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அனிதா.
பொய் சொல்லாத சிவா, எனக்கு எல்லாமே தெரியும். மம்மி தான் என் கூட ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. மம்மியோட ஒர்க் எல்லாரோட ஒர்க்கையும் சேர்த்து நீ தானே பார்த்துட்டு இருக்க. என்னாச்சு சிவா உனக்கு? மம்மி, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க? நீங்கெல்லாம் இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள் தான். என்கிட்ட எல்லாரும் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்கலாம்ல. அதுக்கப்புறம் யாரு நினைச்சாலும் நான் உங்க பக்கத்துல இருக்க மாட்டேன். அப்புறம் வருஷா வருஷம் என் போட்டோவை எடுத்து வச்சு என்ன நினைச்சு என் போட்டோ கூட தான் பேசிட்டு இருப்பீங்க. சிவா, உனக்கு தான் என்ன பிடிக்கல, ஆனா கடவுளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அதனாலதான் இம்மிடியட்டா எனக்கு டிக்கெட் போட்டு கூட்டிட்டு போக பாக்குறாரு.
ப்ளீஸ் அனிதா, அப்படிலாம் பேசாத.
ஏய், நான் சும்மா ஜோக் அடிச்சேன். ஜோக் அடிச்சா மறுபடியும் சிரிக்கணும், இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. மம்மி, நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே உங்க முன்னாடி வச்சு சிவா கிட்டயே சொல்லிடுறேன். சிவா, ஆக்சுவலா நான் மம்மி கிட்ட சொல்லிட்டேன், உன்கிட்டயே சொல்லிடுறேன். நான் இறந்ததுக்கு அப்புறமா.
எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு அப்படி பேசாதன்னு?
கேளு சிவா, பி பிராக்டிக்கல். நான் இறந்ததுக்கு அப்புறமா தயவு செஞ்சு என்னை எரிச்சிடாதீங்க, புதைச்சிருங்க. அப்புறம் சிவா, என்னோட பர்த்டேவை எப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை செலிப்ரேட் பண்றீங்களோ அதே மாதிரி என்னோட டெத் டேவையும் நல்ல முறையில செலிப்ரேட் பண்ணணும். முதியோர் இல்லத்துக்கு, ஆசிரமத்துக்கு, இல்லாதவங்களுக்கெல்லாம் நிறைய தர்மம் செய்யணும். என்னோட பேர்ல ஒரு ஃபவுண்டேஷன் ஓபன் பண்ணி அவங்க எல்லாரையும் ஹாப்பியா வச்சுக்கணும். சிவா, நீ அன்னைக்கு ஒரு நாள் எனக்காக ஃபாஸ்டிங் இருக்கணும், எதுவும் சாப்பிடக்கூடாது. வருஷத்துல ஒரு நாள் மட்டும் முழுக்க முழுக்க நீ என்னோட நினைப்பா, இந்த அனிதாவோட நினைப்பா மட்டும் தான் இருக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ என்ன உண்மையா லவ் பண்ண போதும் சிவா, பிளீஸ். அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீ என் ஞாபகத்துல மட்டும்தான் இருக்கணும்.
Madam, coffee.
வச்சுட்டு போ. அறிவு கெட்டவளே, உன்னை யார நீ என் ரூம்குள்ள வர சொன்னது? பாரு, எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு.
நான் ஒன்னும் வேணும்னே பண்ணல, தெரியாம கை தவறி கொட்டிடுச்சு.
பொன்ற வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு இதுக்கு காரணம் வேற சொல்றியா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? உன்ன அது எவ்வளவு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்னு தெரியுமா? அத போய் பாரு, எப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கேன்னு பாரு. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவுங்கிறது இருக்கா இல்லையா? இப்ப நீ காஃபி கொண்டு வந்து குடுக்கல, எவன் அழுதா இங்க? ஏய், இந்த டாக்குமெண்ட்ஸோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு? என்னோட மொத்த வாழ்க்கையே இந்த டாக்குமெண்ட்ஸ்ல தான் இருக்கு. இதுக்காக தான் நான் இத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கேன். ஆனா நீ சொடக்கு போடுற நேரத்துல எல்லாத்தையும் தலைகீழா மாத்தி போட்டுட்ட. குப்பை தொட்டில இருந்து வந்தவ தானே, அதனாலதான் இதோட வேல்யூல என்னன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. நீ எல்லாம் எத்தனை வருஷம் இந்த வீட்டுல இருந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் சமையல்காரனோட மகளாதான் இருப்ப. இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி வராத. இங்க இருந்து முதல்ல வெளியில போ. போ.
என்னாச்சுடி? ஏன் இப்படி கண்ணை கசக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
முகம் எல்லாம் இப்படி வாடி இருக்கு, கண்ணெல்லாம் வீங்கி இருக்கு, என்ன நடந்துச்சு?
இல்லைம்மா, அவங்களுக்கு காஃபி கொடுக்க நான் அவங்க ரூமுக்கு போயிருந்தேன். கை தவறி காஃபி எல்லாம் அவங்க வச்சிருந்த டாக்குமெண்ட் ஃபைல் மேல கொட்டிருச்சு. ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸ் போல. அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆனா தப்பு என் மேலதான். நான் தான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும்.
ஏண்டி, இங்கதான் வேண்டாத மருமக கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னு எல்லாத்துக்கும் உன்னை குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க. நீயாவது பார்த்து கொஞ்சம் நிதானமா இருக்க மாட்டியா? இப்படியே வந்து பொறுப்பே இல்லாம நடந்துப்ப. இப்படியே பொறுப்பில்லாம இருந்தா அவங்களுக்கு எப்படி உன்னை பிடிக்கும்? இன்னும் எரிச்சல் மேல எரிச்சல் தான் வரும்.
சரிம்மா, நான் போய் க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், அதெல்லாம் நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நீ அவங்க முன்னால தேவையில்லாம போய் நின்னா பிரச்சனை தான் ஆகும். அவங்க இன்னும் கோவம் தான் படுவாங்க.
நீ ஒண்ணு பண்ணு, போய் டவல் எடுத்துட்டு வா போ.
இங்க எல்லாமே நாசமா போச்சு. ரெடி பண்ணி வச்ச எல்லா டாக்குமெண்ட்ஸ்லயும் அந்த காயத்ரி கழுத காஃபி கொண்டு வந்து கொட்டி தொலைச்சிட்டா. வெண்ண திரண்டு வரும்போது தாழி உடையற மாதிரி எல்லாத்தையும் சொதப்பிட்டா. இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்சனே தெரியல. எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் 1 ஹவர்க்குள்ள மறுபடியும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி இங்க எடுத்துட்டு வரணும். புரிஞ்சுதா? ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மக வந்து முக்கியமான டாக்குமெண்ட்ஸ்ல காஃபியை கொட்டிட்டு போனா. இப்ப நீ என்ன புது விலங்கத்தோட வந்திருக்க?
இங்க பாருங்க சம்மந்தி, காயத்ரி வந்து காஃபி கொட்டிட்டேன்னு சொன்னா, அதை க்ளீன் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன். எங்கெல்லாம் அழுக்கா இருக்கோ அந்த அழுக்கெல்லாம் துடைக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
கிளீன் பண்ணி தொலை. அதுக்கு முன்னால பேசிக் மேனஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அத கத்துக்கோ. ஒருத்தவங்க ரூமுக்கு வரதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு உள்ள வா. ஏதோ திறந்து வீட்டுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் உள்ள வராத.
ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க? ஏதாவது தப்பு பண்றவங்க தான் இப்படி பதட்டத்தோட இருப்பாங்க. நீங்க ஏன் சம்மந்தி இப்ப பதட்டமா இருக்கீங்க? குற்றமுள்ள மனசுதான் குறுகுறுங்குதோ?
என்ன நக்கலா? ஆ, தேவையில்லாம உன் மக பேசுறாளோ இல்லையோ, அவளுக்கும் சேர்த்து நீ நிறைய பேசிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதையா இதை கிளீன் பண்ணிட்டு முதல்ல வெளியில போ.
ம்.
ஏய், வேற எதுவும் பண்ண வேண்டாம், போ வெளியில. கழுதைக்கு மூக்கு வேர்த்த மாதிரி இவ நம்ம பின்னாடியே நின்னு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. அது என்னன்னு கையும் களவுமா கண்டுபிடிக்கணும்.
கடவுளே, என் பொண்ணு காலத்துக்கும் இந்த கம்பெனியோட சேர்மனா இருக்கணும். என் பொண்ணு நல்லா இருக்கணும். அவளோட ஹெல்த் சீக்கிரமா சரியாகணும்.
ருத்ரா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சீக்கிரமா சைன் பண்ணிடு போ.
ஆ சரிங்க அண்ணி.
ஒரு நல்ல காரியம் பண்ண போகும்போது ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது? ஏதோ தப்பா படுதே.